அரசியை தனியாக தவிக்க விட்ட குமரவேலு, பதற்றத்தில் இருக்கிற கதிர், அல்லல் படுற பாண்டியன், இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ குமரவேலு அரசியை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சதுக்கு காரணமே பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகத்தான். ஆனாலும் அரசியை காதலிக்கும் போது மனசார தான் காதலிச்சாரு. ஆனால் அதுக்கப்புறமா அரசி வேற ஒரு கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவித்ததும் பாண்டியன் மேலே இருந்த கோபத்தை விடவும் அரசி மேலே கோபம் அதிகமாயிருச்சு. அதனால அரசியை கொடுமைப்படுத்தி அதன் மூலியமா பாண்டியனுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி குமரவேலு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ அந்த வகையில் யார் அடிச்சா பாண்டியன் கஷ்டப்படுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அரசியை குமரவேலு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்ததும் பாண்டியனோட மனசுமே அல்லல் பட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அரசி குமரவேலு வீட்டுக்குள்ளே வந்ததும் குழம்பை எடுத்து குமரவேலுவோட முகத்தில் ஊற்றிடுறாங்க. இருந்தாலும் இதில் யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்பதான் அரசியனுடைய செயல்கள் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே தாண்டி ஹோட்டலுக்கு அரசியை கூட்டிட்டு போய் சாப்பிட்டுட்டு வர அப்படிங்கிற மாதிரி குமரவேலு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு போறாரு. ஆனால் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போகாம காட்டுக்குள்ள நடுவுல விட்டு தன்னந்தனியா தவிக்க விட்டு குமரவேலு நண்பர்களோட குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரசி மேல கொஞ்சம் கூட காதல் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, பாவம் கூட பார்க்காம தனியா தவிக்க விட்டாரு. அரசி நடுக்காடுல பயந்துக்கிட்டே எங்க போறதுனே தெரியாம பயங்கரமா தத்தளித்தாங்க. அதுக்கப்புறமா குமரவேலு வீட்டுக்கு தனியாக போறாரு. அப்படி போகும்போது கதிர் செந்தில் கிட்ட சொல்றது என்ன அப்படின்னா, போகும்போது அரசியை கூட்டிட்டு தான் போனான், ஆனால் திரும்ப வரும்போது அரசியை கூட்டிட்டு வரலை, எதனா பிரச்சனையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் செந்தில் பொறுமையா இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாசல்ல இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நேரம் ஆக ஆக அரசி வரலை அப்படிங்கிறது தெரிஞ்சதும் கதிர் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. ஆனால் அந்த சமயத்தில் அரசியும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போன அரசி இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பதிலடி கொடுக்குற விதமாக குமரவேலுவை ரூமுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் என்னதான் அரசி குமரவேலுவை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாலும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்னவோ பாண்டியனோட குடும்பமும் அரசியும் தான். ஸோ எனவே இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.